ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சற்று நிமிடத்தை எனக்காக ஒதுக்குகிறாயா? எனக்காக என்பதை விட உனக்காக என்பதுதான் சரியாக இருக்கும். மிக பெரிய ஒரு ஆபத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும். வெகு நாட்களாக உன் வயிற்றில் வலி வந்து கொண்டிருக்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அந்த வலி ஒரு சில நிமிடங்கள் குறைவாக இருந்தாலும் பல நேரங்களில் அது தாங்க முடியாத வலியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த வலி எனக்கு எதனால் வருகிறது என்று நீயும் எதை எதையோ செய்து பார்த்து விட்டாய். மருத்துவமனைக்கு சென்றாலும் உன் உடம்பில் எந்த ஒரு தீவிரமும் இல்லை, எந்த பயமும் இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். பிறகு ஏன் வயிற்றில் வலி வந்து கொண்டிருக்கிறது என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். தங்கப்பிள்ளையே, அதை விளக்கத்தான் உன் தாய் வந்திருக்கிறேன். அமைதியாக பொறுமையாக கேளென் பிள்ளையே. பாதிப்பிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். உனக்கு செய்யப்பட்ட செய்வினை உன் உடம்புக்குள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒரு பொருளுக்குள் வைத்து அதை உனக்கு உண்பதற்காக கொடுத்து அதை நீ உண்ணும் போது அது உன் வயிற்றுக்குள் சென்று தங்கிவிட்டது. உன் வயிற்றுக்குள் தங்கிவிட்டது. சில காலமாக கரைந்து கொண்டிருக்கிறது. அது கரைந்து கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய வயிற்றில் வலிகள் ஏராளமான வலியை கொடுத்து தாங்க முடியாத பாரத்தை உன் வயிற்றில் கொடுத்து நிம்மதியாக உனக்கு சாப்பிடவும் முடியாமல் பசியும் எடுக்காமல் இருக்கிறது. பிள்ளையே, கரைந்து கொண்டிருக்கிறது, கரைந்து விட்டு போகட்டும் என்று அலட்சியத்தோடு சொல்லாதே. கரைந்து கொண்டிருக்கும் இந்த செய்வினையால் உன்னுடைய உடம்பில் பாதிப்புகள் ஏற்படும் அபாயம் இருக்கிறது. இந்த செய்வினை செய்யப்பட்ட இந்த பொருள் கரைய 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 உன் உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு பகுதியும் சேதமடைந்து கொண்டேதான் போகும். பாதிப்புகள் அதிகமாகும், வலிகளும் வேதனைகளும் அதிகமாகும். நீ எங்கு சென்றாலும் உனக்கு ஒன்றுமே இல்லை என்றுதான் உன் காதுகளில் கேட்பாய். ஆனால் உனக்குள் வீரியங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். தங்கமே, நான் சொல்வதை கேள். உனக்குள் இருக்கும் செய்வினையை முழுமையாக அழிக்க வேண்டும். அதை உடனடியாக தொலைக்க வேண்டும். பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் உறுப்புகளை சரி செய்ய வேண்டும், நிவர்த்தி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் உன் ஆயுசு காலம் குறைந்து விடும் பிள்ளையே. அதனால் பாதிப்புகளை பெற்று விடுவாய் தங்கமே.
நீ இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு இனிப்பை கொடுப்பது போல ஆகிவிடும் பிள்ளையே. அதனால் இதையெல்லாம் தடுக்க வேண்டும் தங்கமே. உன் உடல்நிலை சரியாக வேண்டும். உன் வயிற்றுக்குள் இருக்கும் செய்வினை எடுக்கப்பட வேண்டும். உன்னுடைய உடல் உறுப்புகள் அழிந்து கொண்டிருப்பதை சரி செய்ய வேண்டும். ஆயுசை உனக்கு கொட்டி கொடுக்க வேண்டும். தங்கமே, இது எல்லாம் நடந்தே தீர வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் தாயின் வழிபாட்டை அதிகப்படுத்து. உன் குலதெய்வத்தின் வழிபாட்டை அதிகப்படுத்து. உன் வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகளை அழிக்க வேண்டும். உன் வீட்டிற்குள் மீண்டும் மீண்டும் செய்வினைகள் வராமல் உன் வீட்டை காப்பாற்ற வேண்டும். தங்கமே, முதலில் உன் வயிற்றுக்குள் கரைந்து கொண்டிருக்கும் அந்த செய்வினையை கரைக்க வேண்டும் பிள்ளையே. என்ன செய்ய வேண்டும் தெரியுமா தங்கமே? நீரை எடுத்துக்கொள். அந்த நீரில் சிறிதளவு மஞ்சள் தூளை இட்டு சிறிதளவு கல்லுப்பையும் இட்டு அந்த நீரை நீ பருக வேண்டும். தங்கமே, இதுபோல பருகு பிள்ளையே. உன் வயிற்றுக்குள் இருக்கும் அந்த செய்வினையையும் அழித்து அதன் தீவிரத்தையும் குறைத்து உன்னுடைய உடல் உறுப்புகளையும் காப்பாற்றும். இந்த மஞ்சள் உன் உடலுக்குள் போகும்போது தங்கமே, அந்த இடத்தில் இருக்கும் தீய சக்திகள் அழியும் பிள்ளையே. அது மட்டுமல்ல, உன் தாய் கொடுக்கும் கர்ம வினைகளை தீர்க்கும் தீர்த்தத்தையும் வாங்கி, செய் வினைகளை தீர்க்கும் தீர்த்தத்தையும் வாங்கி உனக்குள் இருக்கும் அந்த தீய சக்திகளை அழித்து விடு என் தங்கமே. நான் சொல்வதை கேள், நான் சொல்வதை செய். உன்னை காப்பாற்ற வேண்டும். நீ அழிய வேண்டும் என்று காத்திருக்கும் அவனுக்கு முன்னால் உன்னை வாழ வைத்து காட்ட வேண்டும் என்று நான் எடுத்திருக்கும் முடிவுக்கு நீ எனக்கு சம்மதம் சொல்ல வேண்டும். தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை வாழ வைக்க காத்திருக்கிறேன். உன்னை வாழ வைப்பேன் நான். அன்பு குழந்தையே, நாட்கள் கடந்து செல்லக்கூடாது. உன்னுடைய தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உன் வேகத்தை உற்சாகப்படுத்து. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய். ஓம் சக்தி. நன்றி.